ஓம் நம சிவாய. அப்பன் சிவபெருமான் அவரோட அடியவர்களுக்காக செய்யக்கூடிய திருவிளையாடல்களும் அருளும் ஒன்றல்ல இரண்டல்ல. அதுல முதன்மையான அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை பத்தி தான் இப்போ நம்ம பாத்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எட்டாவது திருவிளையாடல், அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம். பசி நோயால வாடிய குண்டோதரனின் பசிய போக்கி அவனுடைய தாகத்தை தணிக்க வைகையை மதுரையில் தோன்ற செய்ததை விளக்குகிறது இந்த படலம். இந்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தில் எட்டாவது படலமாக அமைந்துள்ளது. இது இதற்கு முந்தைய படலமான குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலத்தின் தொடர்ச்சியாகும். பசிக்காக உணவருந்திய காரணமாக குண்டோதரனுக்கு ஏற்பட்ட தாகத்திற்காக வைகை ஆற்றினை இறைவன் உருவாக்கிய விதம், வைகையின் வேறு பெயர்கள், பசி நோய் நீங்கிய குண்டோதரனின் மகிழ்ச்சி ஆகியவற்றை இப்படலத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். வடவை தீ என்னும் பசி நோயினால வாடிய குண்டோதரன் மீனாட்சி அம்மை தாயார் செய்த திருமண விருந்து உணவு முழுவதையும் உண்டான். ஆனாலும் அவனுடைய பசி நோயானது தீராமல் அதிகரித்து கொண்டே சென்றது. நாதா, இது என்ன அதிசயம்! பல லட்சம் பேருக்கு உணவை சமைச்சோம், ஆனா அவ்வளவு உணவையும் இவன் ஒருவன் சாப்பிட்டு விட்டானே. இன்னும் இவனை விட்டா சமயக்காரங்களையும் பாத்திரங்களையும் கூட தின்று விடுவான் போலிருக்கிறதே. அதற்கும் பசி அடங்காவிட்டால் உலகையே விழுங்கி விடுவானோ? ஐயனே, இது என்ன சோதனை என்றாங்க மீனாட்சி தாயார் நம் அப்பன் சிவபெருமானிடம். மீனாட்சியை அமைதிப்படுத்திய சுந்தரேசர் நான்கு குழிகளை வரவழைத்தார். அவற்றில் பால் சோறு, தயிர் சோறு உள்ளிட்ட அன்ன வகைகள் குறைவின்றி கிடைக்க ஏற்பாடு செய்தார். குண்டோதரன் அவற்றை சாப்பிட்டு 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 களைத்தே போனான். அந்த குழியிலிருந்து வந்த சாப்பாடு குறையவே இல்லை. பசி தணியவே தண்ணீர் குடிக்க நீர்நிலைகளை தேடி அலைந்தான். மதுரையில் இருந்த பல குளங்களின் நீரும் வற்றும் வகையில் தண்ணீர் குடித்தும் தாகம் அடங்கவில்லை. ஐயனே, என் தாகத்தையும் தீர்க்க வேண்டும் என சுந்தரேசரிடம் வேண்டினான். அவர் தன் தலைமுடியை சாய்த்து கங்கையை கீழே இறங்கச் சொன்னார். கங்கா, நீ பிரவாகம் எடுத்து ஆறாக இந்நகரின் வழியே ஓடிவா என்றார். அவள் சுந்தரேசரிடம், சுவாமி, தங்கள் சித்தப்படியே செய்கிறேன். உங்கள் திருமண நாளன்று உருவாகும் பாக்கியம் பெற்ற என்னில் மூழ்கி எழுபவர்கள் பிறப்பற்ற நிலையாகிய மோட்சத்தை அடைய அருள்பாலிக்க வேண்டும் என வேண்டினாள். கங்கா மோட்ச தலங்களான வைகுண்டத்தின் முதல் எழுத்தாகிய வை, கைலாயத்தின் முதல் எழுத்தாகிய கை, இவை இரண்டையும் இணைத்து நீ வைகை என வழங்கப்படுவாய். உன்னில் குளிப்பவர்கள் தீர்த்தமாக பருபவர்களுக்கு மோட்சம் கிட்டும். அவர்கள் சகல செல்வங்களோடும் வசிப்பார்கள் என்றார் நம் அப்பன் சுந்தரேஸ்வரர்.
பின்னர் கங்காதேவி ஆறாக வேகமாக ஓடி வந்தாள். அவளுக்கு வேகவதி என்ற பெயர் உண்டாயிற்று. குண்டோதரன் அந்த ஆற்றின் இரு கரைகள் மீதும் கைகளை விரித்து வைத்துக்கொண்டு ஆற்றின் போக்கை தடுத்து தண்ணீர் அருந்தி தாகம் தீர்ந்தான். இதனாலும் இந்த நதிக்கு வைகை என்று பெயர் வந்ததாக சொல்வர். தன் தாகம் தீர்த்த வைகை சிவனின் தலையில் இருந்து தோன்றியதால் அதற்கு சிவதீர்த்தம் என்னும் புனித பெயரும் வைத்தான். சிவனின் திருமணத்திற்கு வந்து திருமணப் பணிகளை சிறப்பாக செய்த அவனுக்கு பூதகணங்களின் தலைமை பதவியை சுந்தரேச பெருமான் அளித்தார். தனக்கு ஏற்பட்ட நீர் வேட்கைய தணித்துக் கொள்வதற்காக பல முயற்சிகள் மேற்கொண்ட குண்டோதரன் இறுதியில இறைவன் இறைவனை சரணடைந்து தனது தாகத்தை தீர்த்து கொண்டான். இறைவனை சரணடைபவர்களை இறைவன் கட்டாயம் காத்து அருள்வார் என்பதே அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலத்தின் கருத்தாகும். திருவிளையாடல் புராணம் என்பது சிவபெருமானது திருவிளையாடல்களை கூறும் பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூலாகும். சிவபெருமான் தன்னுடைய அடியார்கள் மீதும் சிற்றுயிர்கள் மீதும் கொண்ட அன்பினால் தாமே பூலோகத்திற்கு வந்து செய்த திருவிளையாடல்களின் தொகுப்பாக இந்நூல் அமைந்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மை பராசக்தி பரஞ்சோதி முனிவரின் கனவில் தோன்றி சிவபெருமானின் திருவிளையாடல்களை பாடும்படி கூறியமையால் இந்நூலை பரஞ்சோதியார் இயற்றியதாக நம்பப்படுகிறது. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காடு வேதாரண்யம் என்னும் ஊரில் மீனாட்சி சுந்தர தேசிகர் என்பவருக்கு மகனாக பிறந்தவர். மதுரையில் சர்க்குருவை ஏற்று சைவ சந்நியாசம் பெற்றார். ஓம் நம சிவாய. நன்றி.